வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம என்ன மருந்து வந்து செடிகளுக்கு அடித்தோம், அது போக நம்ம தோட்டத்தில் வந்து களை எடுக்கிற வேலை எப்படி நடந்தது, அறுவடை டீட்டெயிலு, செடி வளர்ப்பு முறை, நம்ம வந்து களை எடுக்கிறதுனால நமக்கு என்ன லாபம், இந்த மருந்து அடித்தா நமக்கு என்ன வகையான ஒரு பெனிஃபிட்டு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் தொகுப்பாக பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் வீடியோவை பாருங்கள். நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Nida farm India இதான் நம்ம சேனலோட பேருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது 2-3 நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து களை வந்து அளவுக்கு அதிகமாக வந்ததுனால நம்ம வந்து கொஞ்சம் களைக்கொல்லி வந்து இடைப்பட்ட இடத்துல வந்து அடிச்சுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆளுங்களை வச்சு புல்லு வந்து அறுவடை பண்ணுற வேலை, களை எடுக்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு தோட்டத்தில். அறுவடை எல்லாம் முடிஞ்சு இப்போ மறுபடியும் இப்போ புதுசாக துளிர் எடுத்து இப்போ அரும்பு வந்திருக்கு. இந்த அரும்பு வந்த சமயத்தில் மீண்டும் வந்து நமக்கு எந்த விதமான ஒரு நோய் தாக்கத்தில் வந்துடக்கூடாதுங்கிறதுனால இந்த ரெனோஃபின் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா இப்போ ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ரெனோஃபின் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து 1 ml வந்து சேர்த்துக்குங்க. இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொசு, அதுக்கப்புறம் நம்ம அரும்பு வந்து டேமேஜ் ஆகாமல் வந்து கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிற ஒரு மருந்து. அதுக்கு அடுத்து வந்து கொசாமில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சல்ஃபரு. இது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் ஒரு டேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம், அதாவது மொத்தமாக ஒரு டேங்க் 10 லிட்டர்னால் 10 கிராம் போட்டுட்டா போதும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சல்ஃபர் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம செடிகள் வந்து சிறப்பாக வளர்கிறதுக்கும், பூ வந்து நல்லா அரும்பு கட்டுறதுக்கும், அந்த அரும்பு வந்து எந்த நோய் தாக்கத்தில் இல்லாமல் நல்லா ஒயிட் கலரில் வர்றதுக்கும், இந்த மாதிரி அதே மாதிரி வந்து செடி வந்து பச்சை கட்டுறதுக்கும், நல்லா துளிர் வர்றதுக்கும் அது பயன்படுத்துகிற மருந்து. சல்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணும். மஞ்சளாக இருக்கிற செடியை கூட நம்ம வந்து பச்சையாக நல்லா ஒரு துளிர் எடுத்து தர மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கரு, பேந்தால், இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே நிறையா வீடியோவில் போட்டிருக்கோம். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா அந்த 2 மருந்து தான். பேந்தால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான மருந்து. எல்லா டைம் எல்லா வாரமும் அந்த பேந்தால் மருந்து சேர்த்துக்கிட்டாலே நல்லது தான். அதே மாதிரி மார்க்கரும் வந்து பார்த்திங்கன்னா இதை ரெண்டுமே வந்து ஒரு லிட்டருக்கு 1 ml போதுமான அளவு தான். சேர்த்து நீங்கள் வந்து மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அந்த செடிகள் நமக்கு இடைப்பட்ட கேப்பில் வந்து எங்கெல்லாம் வந்து பிரான்ச் இல்லையோ, எங்கெல்லாம் வந்து நமக்கு செடிகள் வந்து வீக்னஸாக இருக்கோ, இதெல்லாம் வந்து சல்ஃபர் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். இதில் பாருங்கள், இதில் அரும்பு இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்கு. இந்த பில்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வந்து 2-4 நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா தொடர் மழையாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மழை பெஞ்சோடனே மறுபடியும் அந்த பில்லு வந்து பார்த்திங்கன்னா அசுர வளர்ச்சியில் அடையுது. அதனால் வந்து மறுபடியும் ஆளுங்களை வச்சு நம்ம வந்து தோட்டம் வந்து இப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ அரும்பு கட்டியிருக்கு. இந்த சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா மருந்து நம்ம தொடர்ந்து வாரம் 2 முறை இந்த மருந்தை நம்ம அடிக்கணும். அடிக்கலைன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெரிய ஒரு இழப்பு தான் ஏற்படும். ஏன்னா அந்த கொசுலாம் உட்காந்ததுன்னா இழப்பு, இந்த மொக்கு புழுலாம் வந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். அந்த இருக்கிற பூவை நம்மளால் காப்பாற்றி கொண்டு வர்றது ரொம்ப சிரமங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து செடி வந்து பெருசாகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து செடிகளை வந்து கொஞ்சம் நல்லா பிடிச்சி ஒரு கட்டு கீழே ஒரு கட்டு கொஞ்சம் மிடில் இந்த மாதிரி போட்டோம்னா நமக்கு வந்து பூ பறிக்கிறதுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், மருந்து அடிக்கிறதுக்கும் எளிமையாக இருக்கும், களைக்கொல்லி வந்து நடுவில் அடித்தா கூட அதுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி அடுத்தது இப்போ ட்ரை பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் கட்டு போட்டது கிடையாது. பட் நான் வந்து செடியை வந்து எவ்ரி 1 or 2 months வந்து மேலே வந்து நான் வந்து ஒரு டாப் கட்டிங் வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் இந்த முறை நான் பண்ணலை. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி வந்து கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. இது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தோணுது. அது வந்து எந்த அளவுக்கு வந்து சாத்தியம்னு தெரியல. பட் பூ நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக வேணுங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம இந்த செடிகள் வந்து கட் பண்ணல. ஆனால் நீங்கள் மேலே டாப் கட்டிங் பண்ணிவிட்டு இலையெல்லாம் கொஞ்சம் உருவி விட்டிங்கன்னா நிச்சயமாக அதுலேயும் நல்ல ரிசல்ட் இருக்குது. என்ன நமக்கு ஒரு பெரிய இஷ்யூ என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கால அவகாசம் தான். நமக்கு அந்த கொஞ்சம் அந்த 2 மாதம் வந்து பார்த்திங்கன்னா செடியை அந்த கட் பண்ணி துளிர் எடுத்து அரும்பு கட்டி மற்ற அந்த வர்றதுக்கு வந்து ஒரு டைம் எடுக்குது பாருங்கள். அந்த டைம் வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் வராது. இதனால தான் நானும் இந்த முறை கட் பண்ணலைங்க. சரி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. ஆக நம்ம தோட்டத்தில் இப்போ அந்த ஒரு வாரமாக நடந்துகிட்டு இருக்கிற வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். மறுபடியும் இந்த சுத்தம் பண்ணால் மறுபடியும் ஒரு 10-20 நாளில் மறுபடியும் இந்த மாதிரி பில்லு வந்துடும். அதை வந்து நம்ம கண்டினியூஸாக இந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கணும், வேறு ஆப்ஷன் இல்லை இல்லைங்க. வரும்போது இந்த சின்ன சின்னதாக வரும்போது களைக்கொல்லி வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். நானும் அதான் பண்ணுறேன். இப்போ நான் வந்து இப்போ ஒரு 10 லிட்டர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போது களை எடுத்து முடிஞ்சதுக்கப்புறமாங்க இதை சின்ன சின்னதாக வரும்போதே நம்ம வந்து களைக்கொல்லி வச்சு இதை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுன்னு பார்க்க ஐடியா பண்ணியிருக்கேன். அது போக அந்த செடிக்கு பக்கத்தில் இருக்கிற பில்லெல்லாம் ஆளுங்களை வச்சு இந்த சின்னதில் வந்து முடிச்சு விட்ருவோம் அப்படிங்கிறது ஒரு ஐடியாவில் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஆளுங்க நம்ம கூப்பிட்ற நேரத்தில் வரதில்லைங்க. அந்த வராத ஒரே ஒரு காரணம் தான் செடிகளுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பில்லு வந்து அளவுக்கு அதிகமாக வளர்ந்து போகுது. அதுதான் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு தடையாகவும் இருக்குது நம்ம ப்ரொடக்ஷன் வந்து அளவுக்கு அதிகமாக உற்பத்தி பண்ணுறதில்ல. அது மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு ரேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. இப்போ ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மே மாதம் ப்ளஸ் ஜூன் ஜூலை இன்னொரு 3 மாதம் தான் நமக்கு வந்து சீசனு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூ வந்து ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகிடும். பட் ரேட்டு வந்து நல்லா இருக்கும், மார்க்கெட் ரேட் நல்லாயிருக்கும். அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல் 16 வந்து ஒரு ஆல் 16உம் அதுக்கப்புறம் 28 28 இந்த ஒரு 2 உரம் வாங்கிட்டு வந்து இப்போ அடி உரமாக நான் போட போகிறேன். இப்போ இந்த களை எடுத்த வேலை வந்து நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வரைக்கும் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறமாங்க நான் அடுத்தது வந்து இப்போ இந்த உரம் தான் வைக்கணும் செடிகளுக்கு. இன்னும் பாதி இதெல்லாம் இன்னும் முடியாமல் இருக்குது வேலை. அதெல்லாம் வந்து நாளை வந்து 2 நாளுக்குள்ளே வந்து முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி முடிச்சு கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு வந்து ஒரு அடுத்தது வந்து உரம் வைக்கிற வேலை தான். நம்ம உரம் வச்சிட்டோம்னா இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்த தோட்டம், அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி எல்லாமே வந்து பில்லு இல்லாமல் வந்து வச்ச ஒரு வீடியோவும் இந்த தொடர்ச்சியாக நான் வந்து எல்லாத்துலேயும் இதில் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா களை எடுத்ததுக்கப்புறமும் களைக்கு முன்னாடி எப்படி இருந்ததுங்கிறது நம்ம வந்து தோட்டம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து பில்லோட, ஏன்னா எல்லா இடத்துலையும் பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா களை தாங்க. எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை களை தான். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த களைக்கொல்லி வச்சு அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணிடுறாங்க. வர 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 அடிக்க அடிக்க ஒரு ஒரு 7 8 10 தடவை நம்ம அடிக்க அடிக்க அதுக்கப்புறம் வந்து தோட்டத்தில் வந்து இந்த பில்லு வர்றது வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. மழை பெய்யும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்க தான் இருக்கும். ஏன்னா அந்த மழை பெய்யும் போது கொஞ்சம் அதிக வேகத்தில் வந்து நம்ம களை வந்து வளருங்க. இதுதாங்க நம்ம இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நடுவில் எல்லாம் களைக்கொல்லி அடித்தது. அது போக வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு பக்கத்தில் எங்கெல்லாம் வந்து நம்ம களைக்கொல்லி அடிக்க முடியலையோ அந்த இடங்கள் வந்து ஆளுங்களை வச்சு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்த இடம் தான் இதெல்லாமே. இந்த மாதிரி நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒரு கட்டு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஒரு சிறப்பாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி அடித்து காய்ஞ்ச இடங்கள் இதெல்லாமே. இப்போ கீழே நீங்கள் பார்க்குறீங்களா, இதெல்லாம் இந்த ஒன் டே களைக்கொல்லி இருக்குங்க. அதை வேணால் ஒன் டே களைக்கொல்லி என்ன பிராண்ட் வேணால் வாங்கி அடிங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் செடிக்கு கொஞ்சம் தள்ளி அடிங்க, கொஞ்சம் தள்ளி அடிங்க. செடிக்கு மேலே பற்றக்கூடாதுங்க, அது ரொம்ப கவனமாக இருக்கணும். செடிக்கு மேலே பட்டுதுன்னா நமக்கு அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சி போய்டும், இலெல்லாம் உதிர்ந்து போய்டும். நமக்கு வந்து பெருசாலாம் நம்மளால் இது பண்ண முடியாதுங்க. ஸோ இதுதாங்க நம்ம வந்து தோட்டம் பராமரிக்கிறது. ரெண்டாவது வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் நம்ம வந்து எப்படி உற்பத்தி அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு குழியில் வந்து ஒரு செடி இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 3/4 கிலோ இல்லை ஒரு 1/2 கிலோ பூவாவது நமக்கு வந்து கிடைக்கணுங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் ப்ளஸ் டார்கெட்டாக நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஏதோ போட்டோம் ஏதோ வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்தமாதிரி பண்ணுங்கள். மருந்து மேலே இந்த மாதிரி மருந்து நீங்கள் வாங்கி ஸ்ப்ரே பண்ணுங்கள். அடியில் வந்து நான் சொன்ன உரங்கள் நீங்கள் இந்த முறை வைங்க, ரிசல்ட் வந்து நல்லா. ஏன்னா அது நம்ம வந்து 28 28 28% வந்து நைட்ரஜனும் 28% வந்து பாஸ்பரஸு, இது ரெண்டுமே வந்து நம்ம ஹை கண்டென்ட்டில் கொடுக்க போகிறோம். அதேமாதிரி ஆல் 16 வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் 16, பாஸ்பரஸ் 16, பொட்டாஷ் வந்து 16. ஸோ இது வந்து ஆவரேஜாக எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாஷ் இருக்குது.
ப்ளஸ் வந்து அதுலேயும் வந்து நைட்ரஜன் இது பொட்டாஷ் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. போக நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் கண்டென்ட் நம்ம மேலே தரோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடிகள் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ப்ளஸ் நமக்கு வந்து இப்போ பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கும், நல்லா ஒரு பூ வந்து பெருசாக இருக்கும். அந்த மாதிரி வரும்போது நம்ம மார்க்கெட்டில் நம்ம பூக்குன்னு கொஞ்சம், ஏன்னா குவாலிட்டி வைஸ் தான் அவங்க வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நல்ல குவாலிட்டி இருக்கிற பூ வந்து விலை அதிகம், நான் கொஞ்சம் மீடியம் குவாலிட்டி வந்து விலை கம்மி தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. A grade, B grade, C grade அப்படின்ற மாதிரி கிரேட் வைஸ் பண்ணுறாங்க அவங்க. ஸோ நம்ம இந்த சல்ஃபர் பயன்படுத்துறதுனால நமக்கு இப்படி நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நம்ம மல்லிகை செடியை வந்து நம்ம வந்து ஒரு நட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிற அளவு முறை வந்து பார்த்திங்கனாங்க, நம்ம வந்து ஒரு 100 கிராம் 50ல 100 கிராம் குறைஞ்சபட்சம் நம்ம வச்சா தான் செடி வந்து நல்லா வந்து ரிசல்ட்டு கொடுக்கும் ஒரு மாதத்துக்கு. வைக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா, நான் பண்ண தப்பு என்னன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். நான் உரம் வந்து போடும்போது என்ன ஆகிடுச்சு, நம்ம போட்டதை விட நம்ம கூட வேலைக்கு வந்தவங்க போட்டவங்க எப்படி போட்டாங்கன்னா, செடியோட தூர் இருக்குது பாருங்கள், தூருன்னா அந்த வேர் பகுதி, அந்த வேர் பகுதிக்கு மேலே வந்து உரம் போட்டாங்க. இவங்க போட சொன்னது உரம் வந்து செடியாண்ட போடுங்க அப்படின்னா, இவங்க என்ன பண்ணாங்க, கரெக்டாக அந்த செடி வேர் எங்கே இருக்கோ அந்த மேலே கரெக்டாக அந்த மேலே போட்டு விட்டாங்க.
வரியாடா.
இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம வச்ச உரம் வந்து அந்த தண்ணி பட்டு அந்த தண்ணியில் வந்து உருகி அது வந்து சக்தியாக மாறி தான் நம்ம செடிக்கு வந்து பயன்படும். இப்போ நம்ம போட்ட உரம்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ வந்து களை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா உரமும் கொத்து கொத்தாக பார்த்திங்கன்னா செடிக்கு மேலே அப்படியே இருக்குது. ஏன்னா நம்ம வந்து மண் ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து மண் அணைப்போம் களை கொத்திட்டு. அந்த களை கொத்தி மண் அணைக்கும் போது பார்த்திங்கன்னா செடிக்கு பக்கத்தில் ஒரு மேடு மாதிரி ஆகிடும். அந்த மேட்டு பகுதிக்கு மேலே உரம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1/2 அடி மேலே இருக்குது, அந்த மேட்டு பகுதி மேலே உரம் இருக்குது. நம்ம எவ்வளோ தான் தண்ணி நம்ம பாய்ச்சினாலும் கொஞ்சமாக உரம் கரையிறதை தவிர மொத்த உரம் வந்து மேலே இருக்குது. இப்போ இந்த முறை அதை நம்ம பார்த்து அதை வந்து உரத்தை எல்லாம் களைச்சி விட்டு இப்போ மறுபடியும் மண் அணைச்சோம். மண் அணைக்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குங்க. நம்ம உரம் வந்து மேலே மேலாக்கா போட்டுட்டு போகிறதுக்கும் அந்த உரம் வந்து செடியிலேருந்து கொஞ்சம் ஒரு 1/2 அடி தள்ளி உரத்தை வந்து செடியை சுற்றி போட்டு அதை வந்து நம்ம வந்து ஒரு மண் அணைக்கும் போது அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது, நிறையா பெனிஃபிட் இருக்குது. நிறையா ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறத விட பல மடங்கு லாபம் இருக்கும். ஏன்னா மேலே வைக்கிற உரம் வந்து நம்ம வந்து தண்ணியில் பட்டு எவாப்ரேட் பண்ணிடும். அதுக்கு அப்புறம் வந்து அந்த மருந்து வந்து வேலை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% தான் வேலை செய்யும். இதே நீங்கள் வந்து அந்த உரத்தை வந்து நீங்கள் வந்து மண்ணுக்கு உள்ளே வச்சு மண் அணைக்கும் போது 100% உங்களுக்கு வந்து வேலை செய்யும். அந்த வச்ச உரம் ஒரு 5 to 6 days, 3 4 maximum வந்து மேக்ஸிமம் 3-4 டேஸ்க்கு அப்புறம் ரிசல்ட் காட்ட ஆரம்பிக்கும். அந்த அப்போ தொட்டு ஒரு 15 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த செடியோட வளர்ச்சி, பூ வர விகிதம், அதை ப்ரொடக்ஸ் கொடுக்குற அந்த பூவோட ஈல்டு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 மந்த் வரைக்கும் ஃபுல்லாக வந்து என்கேஜாக வச்சுருக்கோம் செடியை. இல்லைன்னா நம்ம வைக்கிற உரம் வந்து மேலாக்க வச்சுட்டு போனோம்னா அது அப்படி தான், பாதி காட்டும் ரிசல்ட்டு, பாதி காட்டாது. நம்மளும் என்னடா உரம் வச்சோம் பூ வரலையே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் சில தார்மீகமாக உழைக்க வேண்டிய ஒரு சில 3 காரணிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் காரணி வந்து என்னென்னா நம்ம தண்ணி. சில பேர் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஓவராக தண்ணி கட்டுவாங்க, இல்லைன்னா அந்த தண்ணி கட்டுறதுல கொஞ்சம் முன்ன பின்ன கட்டுவாங்க. என்னுடைய அனுபவத்தில் ஒரு 2 நாள் 3 நாளுக்குள்ளே ஒரு தண்ணி வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கட்டியே ஆக வேண்டும். இந்த மாதிரி வெயில் காலத்தில் குறிப்பாக இந்த வெயில் காலத்தில் நம்ம தண்ணி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தண்ணி நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் வந்து கூடுது. இது வந்து என் அனுபவத்தில் பார்த்தேன். ரெண்டாவது காரணி, நம்ம செடிக்கு மேலே அடிக்கிற ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கடமைக்குன்னு அடிச்சுட்டு போனோம்னா ஏதாவது ஒரு மூலையில் 2 மூலையில் வந்து நோய் தாக்குதல் இருக்குன்னா அது அசுர வேகத்தில் பரவிடும் எல்லா செடிக்கும். அதனால் மேலே அடிக்கிற ஸ்ப்ரே வந்து நிதானமாக கரெக்டாக எல்லா செடிக்கும் வந்து அடிக்கணும். அதே மாதிரி ஒரு 2 நாள் அடித்து 2 நாளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை செடியில் தெரியுதுன்னா உடனே மருந்து அடிச்சிடணும். அதை தள்ளி போட்டு 3 நாள் 4 நாள் தள்ளி போட்டோம்னா ஒரு ப்ரொடக்ஷன் கூட நம்மளால் எடுக்கவே முடியாது. நான் போன மாதம் வந்து எனக்கு பெரிய லாஸு. ஒரு வாரம் மட்டும் என்னால் கரெக்டாக அடிக்க முடியாத காரணம், எனக்கு மொத்தமாக 10 நாள் வந்து எனக்கு ப்ரொடக்ஷனும் போச்சு, பூவும் வரல. பயங்கர லாஸ் எனக்கு. கிட்டத்தட்ட ஒரு 400-300 கிலோ பூ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படியே கருகி போச்சு. அதனால நான் சொல்கிறேன், பார்த்தீங்கன்னா உடனே அதுக்கு ரிசல்ட்டு உடனே அதுக்கு ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் சிறப்பாக வைக்கணும். இது நான் 3 காரணம் நிவர்த்தி பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.